சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினியவர்களே, ரமலான் ஓரிரு நாட்கள் தான், ரமலான் இன்னும் ஓரிரு நாட்கள் தான். அப்பொழுதுதான் வந்து ஈமானை என்ன செய்றாங்கன்னு சொன்னா ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், கலிமாவை சொல்லுகிறார்கள். ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. யாருங்க? ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு என்ற தோழர். இவங்க எங்க உள்ளவங்கன்னு சொன்னா யமன் தேசத்திலே உள்ளவர்கள், யமன் தேசத்திலே இருக்கக்கூடியவங்க. ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு எப்போ மக்கா வெற்றி ஏற்பட்டதோ அப்பொழுதுதான் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா அங்கிருந்து என்ன செய்றாங்கன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து கரம் பிடித்து ஈமானை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஆவலோடு அந்த வேட்கையோடு என்ன செய்றாங்கன்னு சொன்னா 150 நபர்களை தன்னோடு அழைத்து கொண்டு ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்றாங்கன்னு சொன்னா மதீனாவை நோக்கி பயணப்பட்டு வர்றாங்க. இவங்க வந்து பஜ்லி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கோத்திரத்தை சார்ந்தவர்கள். 150 நபர்களோடு வர்றாங்க. யமனில் இருந்து மதீனாவுக்கு வர்றாங்க. வருகிற பொழுது நாம் சந்திக்க போவது ஒரு நபியை, நாம் சந்திக்க போவது ஒரு நபியை நாம் சந்திக்க போகிறோம் என்று சொல்லி அழகான ஆடைகளோடு, நல்ல ஆடைகள், நல்ல கண்ணை கவரக்கூடிய அளவிற்கான ஆடைகளை அணிந்து கொண்டு அந்த 150 நபர்களோடு ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன சொன்னாங்கன்னு சொன்னா புறப்பட்டு அங்கிருந்து வருகிறார்கள். அன்பிற்கினியவர்களே, இந்த ஆடை என்று சொன்னவுடன் நமக்கு இதில் ஒரு பாடம் இருப்பதை இந்த நேரத்தில் நாம் சுட்டிக்காட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, ஒரு உயர்ந்த இடத்தில் இருப்பவரை நாம் சந்திக்க செல்லுகிற பொழுது ஒரு அதிகாரியை, ஒரு பிரதமரை, அல்லது யாராவது உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவரை நாம் சந்திக்க செல்லுகிறோம் என்று சொன்னால் நாம் போகிற பொழுது கண்ணியமான முறையில் என்ன செய்யணும்னு சொன்னா நம்முடைய ஆடை, நம்முடைய அகம், புறம் என்று சொல்லி எல்லாம் அழகானதாக இருக்கும் நிலையிலே செல்ல வேண்டும் என்பது இந்த வரலாறு நமக்கு சொல்லுகிற ஒரு பாடம் என்பதையும் நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, அப்படி அழகிய ஆடைகள் அணிந்தவர்களாக மதீனாவை நோக்கி வந்தாங்க. மஸ்ஜிது நபவிக்கு வந்துட்டாங்க. அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, ஜும்ஆவுடைய பிரசங்கம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க மெம்பரில் இருந்து கொண்டு பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வந்தாங்க. மதீனா மஸ்ஜிது நபவிக்கு வெளியே தங்களது குதிரைகளை எல்லாம் கட்டினார்கள். கட்டி முடிச்சிட்டு என்ன செய்தாங்கன்னு சொன்னா பள்ளிவாசலுக்கு உள்ள நுழைய போகிறார்கள். நுழைவதற்கு முன்னாலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இப்படி ஒருவர் வரப்போகிறார் என்கிற செய்தியை முன்கூட்டியே சொல்லிவிட்டார்கள். அவங்க உள்ள வந்துட்டாங்க. வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா உள்ள 150 பேரும் ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா உள்ளே அமர்ந்து விடுகிறார்கள்.
உட்கார்ந்த உடனே சஹாபாக்கள், இங்க இருக்கிற சஹாபாக்கள் எல்லாம் அவர்களை உற்று உற்று நோக்குகிறார்கள், பார்க்கிறாங்க. புதுசா தெரியுது ஆளு, நம்ம பக்கத்து ஆளு மாதிரி இல்லையே, எங்க தூரத்துல இருந்து வந்திருக்கிற மாதிரி தெரியுதே. எல்லோரும் என்ன செய்றாங்கன்னு சொன்னா ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை உற்று நோக்குகிறார்கள், கடைக்கண்களால் பார்க்கிறார்கள். இவர் பார்க்கிறார், என்னப்பா நம்மளை எல்லாரும் ஒரு மாதிரியா பார்க்கிறாங்களே, என்னவா இருக்குமோ தெரியலையே என்று என்ன செய்யறாருன்னு சொன்னா உள்ளுக்குள்ள ஒரு விதமான சிந்தனை ஓட்டம். பக்கத்துல இருக்கிற கொஞ்சம் கூப்பிட்டு, எல்லாரும் என்ன பார்க்கிறாங்களே, ஏன் இப்படி பார்க்கிறாங்க, எதற்காக வேண்டி என்னை இப்படி எல்லோரும் உற்று நோக்குகிறார்கள், நீங்களும் பார்க்கிறீங்களே, நீங்களும் என்னை பார்க்கிறீர்களே, என்னை பற்றி பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏதாவது சொன்னாங்களா, அப்படி அதனால தான் நீங்க எல்லாம் பார்க்கிறீங்களா என்று என்ன செய்றாங்கன்னு சொன்னா அங்கே பக்கத்திலே அமர்ந்திருக்கிற அந்த நபரிடத்திலே ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா என்ன சொன்னாங்கன்னு சொன்னா ஒரு கேள்வியையும் கேட்டு விடுகிறார்கள். அப்ப உடனே அவர் சொன்னாரு, என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஆமாம், சற்று நேரத்திற்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிற பொழுது உரையின் ஊடே அந்த இடையில என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இப்பொழுது பள்ளிக்குள்ளே ஒருவர் வரப்போகிறார், பள்ளிக்குள்ளே ஒருவர் வரப்போகிறார், அவருடைய முகம் எப்படி இருக்கும் என்று சொன்னால் ஒரு மலக்கினுடைய முகம் எப்படி பிரகாசமாக இருக்குமோ அது போன்ற பிரகாசமுடைய முகத்தை உடையவராக, மலக்கின் முகத்தை, மலக்கும் உன்னுடைய முகம் எப்படி பிரகாசிக்குமோ அது போன்று இருக்கக்கூடிய ஒருவர் இப்பொழுது பள்ளிக்குள்ளே வருவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆண்டவங்க இப்ப சொன்னாங்க. புதுசா வந்திருக்கிறத பார்த்து நீங்க தான் இங்க இருக்கிறீங்க, ஒரு கால் உங்களுடைய முகம்தான் எங்களுக்கு அப்படி தெரிகிறது, அதனால் தான் இருக்கிற சஹாபாக்கள் எல்லாம் உங்களை உற்று நோக்குகிறார்கள் போல இருக்கிறது என்று என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பக்கத்தில் இருந்த அந்த தோழர் என்ன செய்யறாருன்னு சொன்னா ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா இடத்துல செய்தியை சொல்றாங்க. தொழுகை முடிஞ்சிச்சு, தொழுகையெல்லாம் ஜும்ஆவுடைய தொழுகை முடிந்தது. முடிந்த உடனே என்ன செய்யறாருன்னு சொன்னா ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அவங்க எழுந்து முன்னால் வர பார்க்கிறார்கள். இருக்கிற பின்னால் இருக்கிறாங்க, முன்னால் வர பார்க்கிறார்கள். சற்று முன்னேறி வருகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா தன்னுடைய மேலே போட்டு இருக்கக்கூடிய அந்த துண்டை, அந்த ஆடை என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அந்த துணியை எடுத்து என்ன செய்றாங்கன்னு சொன்னா தூக்கி வீசுகிறார்கள், அவரிடத்தில் வீசுகிறார்கள். ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு இடத்துல வீசிவிட்டு அவரு அதை என்ன செய்றாரு, கையிலே பிடித்துக் கொள்கிறார். சொல்றாங்க, இதை விரித்து நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள், இதை விரித்து நீங்க அமர்ந்து கொள்ளுங்கள். அவருக்கு ஆச்சரியமா போகுது, ரசூலுல்லாஹ்வுடைய ஆடை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஆடை மேலாடை, அதை தூக்கி வீசுறாங்கன்னு சொல்லி என்ன செய்றாருன்னு சொன்னா அதை உடனே கண்களிலே ஒத்துக்கொண்டார், முத்தமிட்டார், அதை கட்டி அணைத்துக் கொண்டார். அதை விரித்து உட்காருவதற்கு அவருக்கு மனம் இடம் கொடுக்கவில்லை. சற்று முன்னேறி வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்திலே அந்த ஆடையை கொடுக்கிறார். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க, அன்பிற்கினியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, அவரை அல்லாஹ்வை புகழ்கிறார். எனக்கு இப்படிப்பட்ட ஒரு கண்ணியமா, ஃபஹமித்து, நான் அல்லாஹ்வை புகழ்ந்தேன் என்று அவர் என்ன செய்கிறார் சொன்னா சொல்லித் தருகிறார். அல்லாஹ்வை புகழுகிறார். இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ஆடை எனக்கு கிடைத்திருக்கிறது, அதை நான் மேலே போட்டுக் கொள்வதற்கான பாக்கியம் கிடைத்தது, கீழே விரித்து அமர்வதற்கான பாக்கியம் கிடைத்தது, இவ்வளவு பெரிய பாக்கியம். ஆனாலும் கூட ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணியத்தை கருதி நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே அதை நான் கொடுத்தேன் என்று சொல்லி ஒரு நீண்ட வரலாறு. இதற்கு அடுத்து தான் ரமலான் ஏற்படுத்திய மாற்றம் என்ன என்பதை நாம் பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. அவர்கள் வந்தாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தை பிடிச்சாங்க, கலிமாவை சொன்னார்கள். கலிமாவை சொல்லுவதற்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில ஒப்பந்தங்களை செய்தார்கள். அவரிடத்தில் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளப் போகிறீர்கள், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் நான் உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லுவேன், அதை நீங்கள் ஒப்புக்கொண்டால் மட்டும்தான் உங்களது இஸ்லாம் அது இஸ்லாமாக இருக்கும், உங்களது நம்பிக்கை அது நம்பிக்கையாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு ஐங்கால தொழுகையை தொழ வேண்டும். தொழுவீர்களா? தொழுவேன் யார சொல்லலாம். கூட வந்திருக்கிற 150 தோழர்கள் சொல்றாங்க, நாங்களும் தொழுவோம். அன்பிற்கினியவர்களே, தொழுகையினுடைய விஷயத்திலே நாம் பார்க்க வேண்டிய கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி, அன்னைக்கு தான் உள்ள வர்றாங்க. சொன்ன உடனே என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அவ்வளவு பேர் ஏத்துக்கிட்டாங்க. அன்பிற்கினியவர்களே, அடுத்து சொன்னாங்க, உங்களுக்கு ரமலான் என்ற ஒரு மாதம் வரும், அந்த ரமலானிலே 30 நாட்கள் நீங்கள் ஃபஜ்ருடைய அந்த நேரத்திலிருந்து மக்ரிபுடைய நேரம் வரை நோன்பு இருக்க வேண்டும், தண்ணீர் கூட அருந்த முடியாது, இருப்பீர்களா? இருப்போம் யா ரசூலல்லாஹ், நோன்பு நோற்போம் யா ரசூலல்லாஹ். ஏற்றுக்கொண்டார்கள், ஒப்புக்கொண்டார்கள். உங்களது செல்வத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஜகாத்து கொடுக்க வேண்டும், பிரித்து கொடுக்க வேண்டும், எனது பொருள் என்று சொல்லி நீங்கள் வைத்துக் கொள்ள முடியாது, கொடுப்பீர்களா? கொடுப்போம் யா ரசூலல்லாஹ். எல்லோரும் சொல்லுகிறார்கள், கொடுப்போம் யா ரசூலல்லாஹ். அன்பிற்கினியவர்களே, அதே போன்று இயலுமானால் நீங்கள் காபத்துல்லாவிற்கு வந்து ஹஜ் செய்ய வேண்டும், உங்கள் தேசத்திலிருந்து நீங்கள் பிரயாணப்பட்டு வரவேண்டி இருக்கும், வருவீர்களா? வருவோம் யா ரசூலல்லாஹ். இத்தனை காரியங்களை முடிச்சதற்கு பிறகு இன்னும் சொன்னாங்க, நீங்கள் முஸ்லீம்களுக்கு அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அது மட்டுமல்ல உங்களது தலைவர்களுக்கு, உங்களில் யார் தலைவராக நியமிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், அவர்களை நீங்கள் அரவணைத்து நடக்க வேண்டும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தருகிற செய்தியை பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு ஒற்றை தலைமை என்பது நம்மிடத்திலே பார்க்க முடியாத ஒரு செய்தி. ஆளுக்கு ஒரு தலைமை. அன்பிற்கினியவர்களே, தலைமைக்கு கட்டுப்படுவது என்பது இன்று இஸ்லாமிய சமூகத்திலே இல்லாமல் போனது. ஆனால் அன்றே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிற வருகிற அந்த தோழரிடத்திலே சொல்லுகிறார்கள், தலைமைக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும், அப்படி கட்டுப்பட்டால் தான் நீங்கள் உண்மையான மூமினாக இருக்க முடியும் என்று சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ரமலான் வந்துவிட்டது. இப்பொழுது ரமலான் வந்துவிட்டது.
ரமலான் வந்த உடனேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த தோழரை அழைத்து கேட்கிறாங்க. என்ன செய்றாங்கன்னு சொன்னா, எனக்கு நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல சொல்றாங்க, எனக்கு நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். யா ரசூலுல்லாஹ் சொல்லுங்கள், என்ன செய்ய வேண்டும்? துல் கலசா என்று சொல்லப்படக்கூடிய ஒன்று இருக்கிறது அல்லவா, அந்த துல் கலசா என்பது என்னை கவலைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த கவலையை என்னை விட்டு நீக்க வேண்டும், அது உங்களால் முடியும் என்று சொல்லுகிறார்கள். துல் கலசா அப்படின்னா என்னங்கிறத முதல்ல நாம விளங்கிக்கணுமா இல்லையா? அன்பிற்கினியவர்களே, காபத்துல்லாவை இடிப்பதற்காக வேண்டி யானை படை ஒன்று வந்தது என்பதும், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், அந்த அத்தியாயத்தை எடுத்து படிச்சு பாருங்க. 30வது ஜுசுவுல கடைசியா அந்த அத்தியாயம் வரும். அன்பிற்கினியவர்களே, அதை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த வரலாறு தஃசீரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். காபத்துல்லாவை இடிக்க யானை படை வந்ததல்லவா, அப்படி வருவதற்கு முன்னால் ஒரு ஆலயம் ஒன்றை ஏற்படுத்தினார்கள். ஒரு ஆலயம் ஒன்றை என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஏற்படுத்தினார்கள். மக்கள்லாம் அங்க வரணும்னு சொல்லி. அதனால்தான் என்ன பண்ணுச்சுன்னு சொன்னா இந்த யானைப்படை நிகழ்வே நடந்தது. அது ஒரு வரலாறு. இப்ப அதுக்குள்ள போனா பெரிய சம்பவம் ஆயிடும். அன்பிற்கினியவர்களே, அந்த ஆலயம், அந்த மக்களை திசை திருப்பி வைத்திருக்கிற அந்த ஆலயம் அங்கு இருக்கக்கூடாது, அது இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும். அதான் சொன்னாங்க, துல் கலசா என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல அது இருக்குது, அது என்னை கவலைப்படுத்திக் கொண்டே இருக்கிறது, அது இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுகிற பொழுது உடனே என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஏற்றுக்கொண்டார்கள். போனாங்க. போயிட்டு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அதை இல்லாமல் எதிர்ப்பு வந்தது, எதிர்ப்பை எல்லாம் சமாளித்துக் கொண்டு அதை இல்லாமல் ஆக்கி வைத்தார்கள் என்பது வரலாறு அன்பிற்கினியவர்களே. ஆனா இன்னைக்கு அதே அந்த அரபு தேசத்துல என்ன பண்றான்னு சொன்னா, துபாயில ஒரு கோயில் கட்டி திறக்கப்பட்டதெல்லாம் நாம பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, நாம் இந்த இடத்துல விளங்கிக் கொள்கிற செய்தி என்னன்னு சொன்னா, நம்ம நல்லா யோசிக்கணும். ரமலானுக்கு முன்னால் ஓரிரு தினங்கள் தான் இது ஈமானை ஏற்றுக்கொண்டவர்கள் உடனே போக ஒரு போர் செய்யுங்க. ஒரு ஆலயம், அது இஸ்லாத்துக்கு முரணான ஆலயமாக இருக்கிறது, அது ஒரு மிகப்பெரிய மக்களை வடிகெடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை அந்த விஷயத்தை சொல்லி காட்டி அதை நீங்கள் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்கின்ற செய்தியை சொல்லுகிற பொழுது எந்த விதமான எதிர்ப்பையும் சொல்லாமல் உடனே பெருமையாக ஏற்றுக்கொண்டு உடனே சென்றார்கள், அதை முடித்துவிட்டு வந்தார்கள் என்பது நாம் பார்க்கிற செய்தி. அப்படி போறதுக்கு முன்னாடி அவருக்கு இருந்த ஒரு செய்தியை சொன்னார் பாருங்க. யாரோ சொல்லலாம், நான் போறதை பத்தி கவலை இல்லை, தாராளமா போறேன், ஆனா என்னுடைய உடலிலே ஒரு குறை இருக்கிறது, நான் குதிரை மேல ஏறி உட்கார்ந்தேன்னு சொன்னா நான் சறுக்கு சறுக்கு விழுந்து விடுவேன்.
என்னுடைய கால் முடமாக இருக்கிறது, என்னுடைய கால் முடமாக இருக்கிறது, ஊனமாக இருக்கிறது. நான் குதிரையில ஏறி அமர்ந்து பிரயாணிக்கிற பொழுது நான் அடிக்கடி தவறி விழுந்து விடுகிறேன். யா ரசூலல்லாஹ், இதை மட்டும் எனக்கு இல்லாமல் நீங்கள் ஆக்க வேண்டும், இறைவனிடத்தில் நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர் நெஞ்சிலே ஓங்கி தட்டி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அல்லாஹ்விடத்துல என்ன செய்றாங்க, துஆ செய்றாங்க. அல்லாஹும்ம சப்பித்துஹு, ரப்பே இவரை நீ ஸ்தரப்படுத்து, இவரது பாதத்தை நீ ஸ்தரப்படுத்து, உறுதியாக்கு என்று ரப்பிடத்திலே பிரார்த்தித்தார்கள். வஜஅல்ஹு ஹாதியம் மஹதியா, இவர் நேர்வழி காட்ட மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியவராகவும் இவர் நேர்வழியிலே நேர்வழி செலுத்தப்பட்டவராகவும் இருக்கிற நிலையிலே இவரை ஸ்தரப்படுத்து என்று சொல்லி ரப்பிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த ஜும்ஆ தினத்திலேயே பிரார்த்தித்தார்கள் என்பதும் அவர்கள் அந்த பிரார்த்தனையோடு சென்றுதான் அந்த வெற்றி கொண்டு வந்து கொடுத்தார்கள். எப்பங்க ரமலான் வந்து, ரமலான் வருவதற்கு முன்னால் ஓரிரு நாட்களுக்கு முன்னால் ஈமானை ஏற்றுக்கொண்டு ரமலானை அடைந்து ஒரு வெற்றியோடு திருப்பி வருகிறார்கள் என்கிற நிகழ்வை பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இப்படி ஒரு நிகழ்வு வரலாற்றிலே நடந்திருக்கிறது. ஆனால் நம்முடைய உள்ளம், நாமெல்லாம் முஸ்லிமான தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தவர்கள், முஸ்லிமான தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தவர்கள். நமது ஈமானிய பலம் என்ன? இந்த இத்தனை ரமலானை சந்தித்திருக்கிறோம் வாழ்க்கையிலே. என்னுடைய வாழ்க்கையிலே நான் 10 ரமலான், 15 ரமலான், 25 ரமலான், 30 ரமலான், என்னுடைய ஆயுள் காலத்திலே நான் 45 ரமலான், 50 ரமலான் என்று சொல்லி சந்தித்திருக்கிறோம். என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, எனது ஈமான் எந்த அளவுக்கு வலு பெற்றிருக்கிறது என்பதை அன்பிற்கினியவர்களே இந்த வரலாறு நம்மிடத்திலே கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாம் நினைவு கூறுகிறோம். அன்பிற்கு.